Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்றைக்கி தேதி 23 நவம்பர் 2023. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா, அட்டகாசமான ஆஃபரில் குபேரப்பட்ட சாரீ கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க ஹோல்சேல் கடைகள் மட்டும் இல்லைங்க, சூரத்தில் இருக்க ஹோல்சேல் கடைகளை கூட கொடுக்க முடியாத ரேட்டுக்கு வெறும் 599 ரூபாய்க்கு இந்த புடவை எடுத்துகிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குபேரப்பட்டு சாரீ கலெக்ஷனுங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 599 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு சாரீ வந்து நம்ம அந்த விசிறி ஃபோல்டில் இருக்குல்ல, அந்த விசிறி ஃபோல்டில் இருக்கிற டிசைனோடய காமிச்சிருவோம். இந்த ஃபினிஷிங்கோட தாங்க சாரீ கலெக்ஷன் உங்கள் கையில் வந்து சேரும். இந்த சாரியோட ரியல் நேம் பார்த்தீங்கன்னா semi silk by semi silk copper bridal saree collection சொல்லுவாங்க. ஒரு சைடு பெரிய பார்டரு, ஒரு சைடு சின்ன பார்டர்னு ரொம்ப ரொம்ப அழகான டிசைனில் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோலேயே கிட்டத்தட்ட 120 சேலைகளுக்கு மேலே டிசைனில் உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கும். இதில் காப்பரோட டாமினன்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த புடவையோட ஸ்பெஷல்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாரீ கலெக்ஷன் ரெகுலர் வியருக்கும் கட்டிக்கலாம், அட் the same time வந்து ஃபங்க்ஷன் வியருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ, ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாரீ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனோட கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாக்கரி புட்டா ப்ளவுஸோட கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீக்கு கொடுத்துருக்க அந்த ப்ளவுஸ் காம்பினேஷன் வந்து டாப் நாச்சாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி கலெக்ஷன் காமிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விசிறி மடிப்பு சேலை காமிச்சிருக்கோம்ல, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேண்டமாக ஒரு 3 சாரியை ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சாரீஸில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கோ அதை அத்தனையும் வரிசையாக வந்து உங்களுக்கு இமேஜஸாக எடுத்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்ட்ரெயிட் கோடு டிசைனு. அந்த ஸ்ட்ரெயிட் கோடில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் முந்தி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் கொடுத்துருப்பாங்க. Dark red with dark green colour combination. இதில் பார்க்குறக்கு லைட்டாக தெரியும், பட் கலர் வந்து வேறு லெவலில் இருக்கும். டார்க் க்ரீன் கலரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்கரி புட்டாவோட ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. செலெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷனும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா dark green with red combination பார்த்தோம்ல, அடுத்து வந்து ஒரு sky blue with red colour combination பார்க்க போகிறோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காப்பர் ஜரியோட டாமினன்ட் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். கேமராலே அவ்வளோ சூப்பராக விசிபிலிட்டியாக தெரியுது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸும் இந்த வீடியோ ஃபுல்லாமே இமேஜஸ் எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நம்ம க்ளோஸ்அப்பில் காட்டுறோம் கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
எல்லா சாரிக்குமே வந்து இந்த மாதிரி மீனாகரி புட்டாவோட ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பெப்சி ப்ளூ வித்து ஒரு காப்பர் ஷேடில் ஒரு Pepsi blue with sky blue colour combination மிக்சிங்கில் இருக்கக்கூடியது. ஒரு ஸ்பைடர் நெட்டு டிசைனில் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைனு. இந்த வீடியோலேயே பர்சனலாக எனக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் இதான். சூப்பராக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது போக வந்து நிறைய கலர் காம்பினேஷனும் இதில் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த புடவையும் வந்து பார்த்திங்கன்னா மீனாக்கரி புட்டா டிசைன்லாம் அங்கே கொடுத்துருப்பாங்க. நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கிறதுனால செலெக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம்னா கலெக்ஷன் அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக உங்களுக்காக இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதிலிருந்து உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை ஈஸியாக செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம்னா சாரீ கலெக்ஷன் அதில் வந்து சும்மா ஒரு 3-4 சாரீ தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். அதில் இருக்கக்கூடிய கலர், டிசைன், மாடல் எல்லாத்தையுமே வந்து நம்ம வருஷப்படி இங்கே இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம் 4-4 செகண்டுக்கு. இப்போ இந்த சாரீ கலெக்ஷனில் நீங்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுவோ அதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு கொடுக்குறதுனால சீக்கிரமாக புக் பண்ணிடுங்க. ஏன்னா கண்டிப்பாக அந்த சாரீ கலெக்ஷன் வேகமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 அப்படின்ற நம்பருக்கோ இல்லைனா 6383745591 நம்பருக்கோ Whatsappல் அனுப்பிடுங்க. அனுப்பி அவைலபிளானு கேட்காம எனக்கு இந்த சாரீ கலெக்ஷன் வேணும்னு மட்டும் சொல்லுங்கள். அப்படி சொன்னதுக்கப்புறம் என் கடை ஸ்டாஃப் வந்து இந்த சாரீ கலெக்ஷனை புக் பண்ணி வச்சுருவாங்க. புக் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எல்லாத்தையும் அனுப்பிச்சிருவாங்க. அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிட்டு டிரான்சாக்ஷன் ஐடியோட ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் அட்ரஸ் மட்டும் அனுப்புனா போதும். ஒரு ப்ராடக்ட்டை நேரில் வந்து வாங்குறதுக்கு ஆகிற செலவுலையே நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரி அழகான சாரீ கலெக்ஷனை வீட்டில் இருந்தே செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க இந்த copper semi silk by semi silk குபேரப்பட்ட saree collection கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஆஃபரில் saree collection பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சவுத் மாசி ஜம்ஜம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் கொடுத்துட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நம்ம அப்லோட் பண்ண போகிற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு மெசேஜில் வந்துடும். இதே மாதிரி நம்ம தர ஆஃபர் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.